ஒரு அழகான காடு ஒன்று இருந்தது. அந்த அழகான காட்டில ஒரு சிங்கம் வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் ஒரு ஆடு அந்த சிங்கம் இருந்த இடத்தை பதுங்கி பதுங்கி தாண்டி போயிட்டு இருந்தப்ப, அதை பார்த்த சிங்கம், ஏய் ஆடே, இங்க வா என்று கூப்பிட்டது. ஆடும் நடுங்கிட்டே சிங்கத்துக்கிட்ட போச்சு. என்கிட்ட வா, என் வாயிலிருந்து நாத்தம் வருதான்னு சொல்லு அப்படின்னு சொன்னது சிங்கம். ஆடு நடுங்கிக்கிட்டே சிங்கம் வாயை மோந்து பார்த்தது. பிறகு சிங்கத்தை பார்த்து, ஆமாம் சிங்கராஜா, வாய் ரொம்ப நாறுதுன்னு சொன்னதுதான் மிச்சம். ஏய் ஆடே, எவ்வளவு தைரியம் எங்கிட்டேயே என் வாய் நாறுது சொல்லுற அப்படின்னு அது மேல பாய்ந்து கொன்று போட்டது. அந்தோ பரிதாபம், ஆடு உண்மையை சொல்லி உயிரை விட்டது. சில நாட்கள் கழிந்தது. அந்த வழியாக ஒரு ஓநாய் ஒன்று போக நேரிட்டது. சிங்கம் பார்ப்பதற்கு முன்னாடியே அங்க இருந்து வேகமாக போயிரணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தப்ப சிங்கத்தோட சத்தம், ஏய் ஓநாய் எங்க ஓடுற, இங்கே கிட்ட வந்து என் வாய் நாறுதான்னு சொல்லு அப்படின்னு கர்ஜித்தது. நடுங்கி போன ஓநாய் சிங்கம் வாய் கிட்ட போய் வாயை மோந்தது. எங்கே உண்மையை சொன்னா அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே, சிங்கராஜா அப்படியெல்லாம் நாத்தம் ஒன்னும் அடிக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நகர பாத்துச்சு. உடனே ஏன்டா ஓநாய் பொய்யா பேசுற, உன்னை என்ன பண்ணுறேன்னு பார் அப்படின்னு கத்திட்டே ஓநாய கொன்று போட்டது. பாவம் ஓநாய் சிங்கத்தை குளிர செய்யறேன்னு நினைச்சுக்கிட்டே பொய் பேசி உயிரை விட்டுருச்சு. நாட்கள் பல கடந்தன. ஒரு மரத்து மேல உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு இருந்தது. அப்ப பார்த்து அங்கு துள்ளி துள்ளி ஒரு நரி ஒன்னு வந்தது. சிங்கத்துக்கு ஒரே சந்தோஷம். ஏய் நரியே நில்லு, அப்படியே என்கிட்ட வா, என் வாய் நாறுதான்னு சொல்லு அப்படின்னு சொல்லுச்சு. தந்திரகார நரி கொஞ்சம் யோசிச்சு, சிங்கராஜா சிங்கராஜா, நாலு நாளா எனக்கு ஒரே ஜலதோஷம், அதனால வாசனையே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுச்சு. சிங்கமும் அதை நம்பி நரிய விட்டுருச்சு. அப்பாடா தப்பிச்சோம் பிழைச்சோமுன்னு ஓடி போயிருச்சு. கதை சொல்லும் செய்தி: புத்திசாலிகள் ஆபத்து காலத்தில் சமயோஜிதமாக நடந்து கொள்வார்கள்.